விளையாட்டு என்று எடுத்துக்கொண்டால் ஒரு சிலருடைய பெயர்கள் மட்டும்தான் வரலாற்றில் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் ஓட்டப்பந்தயம் என்று சொன்னால் உசேன் போல்ட் கிரிக்கெட் என்று சொன்னால் மகேந்திர சிங் தோனி ஒலிம்பிக் மற்றும் கிரிக்கெட் போட்டிகளில் இவர்கள் இருவரும் வெற்றிகளையும் பழக்கங்களையும் அடுக்கடுக்காக குவித்தவர்கள் ஒவ்வொரு போட்டியிலும் இவருடைய சாதனைகளை இவர்களே முறியடித்துக் கொள்வார்கள் அதே போல அரசியல் களத்தில் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் களம் காலம் ஒவ்வொரு தேர்தலிலும் தன்னுடைய முந்தைய முந்தைய சாதிய சாதனையை வெற்றியை வெஞ்சுகின்ற அளவுக்கு தற்போது வெட்டிகளை குவித்து வருகிறார்கள் அந்த வகையில் நமது திராவிட முன்னேற்ற கழக அணி நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் களத்தில் சிறப்பாக விளையாடி உழைத்து நாற்பதற்கு நாற்பது பதக்கங்களையும் வென்று இன்றைக்கு சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்றிருக்கிறது இந்த மகத்தான வெற்றியை பரிசீலித்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாவட்டத்தின் மூலம் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இதற்கெல்லாம் காரணம் திமுக என்னும் இந்த திராவிட அணியின் தலைவர் நமது முதலமைச்சர் அவர்கள்தான் நூற்றாண்டு நிறைவை கண்டிருக்கும் நம்முடைய முத்தமிழங்க கலைஞர் அவர்கள் தான் களம் கண்ட அனைத்து தேர்தலிலும் வெற்றியை மட்டுமே பெற்ற பெருமைக்குரியவர் அவருடைய கொள்கை வாரிசாக திகழ்கின்ற நமது முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் தலைமையற்ற பிறகு நடைபெற்ற அனைத்து தேர்தலிலும் நமது கழகத்தை வெற்றி பெற வைத்துக் கொண்டிருப்பவர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார்கள் இதற்கு காரணம் நமது முதலமைச்சர் மீது நாங்கள் எந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அதே மாதிரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் அவர் மீது தளராத நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் வைத்திருக்கிறார்கள் அவர்கள் போற்றிய சமூக நீதி பேரறிஞர் அண்ணா அவர்களால் சூட்டப்பட்ட தமிழ்நாடு எனும் பெயர் கலைஞர் அவர்களால் ஊட்டி வளர்க்கப்பட்ட தமிழ் உணர்வு இவை அனைத்தும் என்றென்றும் காப்பாற்றப்படும் என்ற நம்பிக்கை நமது முதலமைச்சர் அவர்களை பார்க்கும் போதெல்லாம் வருகின்றது இத்தகைய பெருமைக்குரிய மாண்பு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு எப்படி இந்தியாவிலேயே நம்பர் ஒன் அரசாக திகழ்கின்றதோ அதேபோல் நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் வழிநடத்தப்படுகின்ற தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத் துறையும் இன்றைக்கு நம்பர் ஒன் இடத்தை நோக்கி பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றது